இப்போ bigg boss season 8ல் போட்டியாளராக இருக்க soundarya அவங்களும் போன சீசனில் போட்டியாளராக வந்த விஷ்ணு அவங்களும் காதலை அதிகாரப்பூர்வமாக ஷோக்குள்ளேயே வெளிப்படுத்தினது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த நிலையில் விஷ்ணு பார்த்தீங்கன்னா அவங்க திருமணத்தை பற்றியும் காதல் பற்றியும் சில விஷயங்களை ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. ஸோ அதை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். Will you marry me அப்படின்னு சொல்லி soundarya bigg boss நிகழ்ச்சியில் இவங்கக்கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணியிருந்ததை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். ஸோ அதை பற்றி இவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எனக்கு ஃப்ரெண்டாக அறிமுகமானவங்க தான் இவங்க. சில வருஷமாக ரெண்டு பேருக்கும் ஒருத்தர் ஒருத்தர் தெரியும். நானும் ரொம்ப முயற்சி பண்ணி தான் bigg boss நிகழ்ச்சிக்குள்ளே போனேன். அதே மாதிரி soundarya அவங்களும் நிறையா முயற்சி பண்ண பிறகு தான் நிகழ்ச்சிக்குள்ளே போயிருக்காங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்கும்னு ரெண்டு பேருக்கும் தெரிஞ்ச சில ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக கேள்விப்பட்டிருக்கேன். இருந்தாலுமே முதல்ல ப்ரொப்போஸ் செஞ்சால் பட்டுன்னு ஏதாவது நெகட்டிவாக சொல்லிடுவாங்கன்னு சில பசங்க பயப்படுவாங்கள்ல. ஸோ அதே மாதிரி நினப்பு தான் எனக்கும். ஸோ அதனால் சைலண்ட்டாக இருந்துட்டேன். எனக்குமே அவங்கள பிடிக்கும். ஸோ அன்றைக்கி ஷோவில் கூட ஃப்ரெண்டாக சாதாரணமாக தான் bigg boss வீட்டுக்குள்ளே நான் போனேன். அதுக்கு மேலே அங்கே நடந்தது எல்லாமே எதிர்பார்க்காதது. வெளியே சிலர் சொல்கிறாங்க இது டிஆர்பிக்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு ஊரறிய அந்த ஷோவில் கேட்குறதெல்லாம் அப்படி எடுத்துக்கக்கூடாது. ஸோ இப்போ சொல்கிறேன், எஸ் நாங்கள் காதலிக்கிறோம், இப்போ தான் நான் முறைப்படி சொல்லியிருக்கோம். ஸோ கொஞ்ச நாள் லவ்வர்ஸாக வாழ்க்கையில் இருந்துட்டு அதுக்கப்புறம் சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ணிக்கிறோம். அதாவது மேக்ஸிமம் இந்த வருஷம் எண்டுக்குள்ளே கல்யாணம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. bigg boss போன வருஷம் எனக்கு டைட்டில் தரல, ஆனால் இந்த வருஷம் ஒரு அழகான வாழ்க்கையை தந்திருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பேட்டியில் சொல்லியிருக்காரு. ஸோ அவர் சொன்ன விஷயத்தை கேள்விப்பட்ட soundarya மற்றும் விஷ்ணு ரெண்டு பேரோட ஃபேன்ஸுமே இவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிகிட்டு இருக்காங்க. மேலும் இது மாதிரியான சின்ன திரை செய்திகளுக்கு நம்ம சேனலோட இணைந்திருங்கள்.